வணக்கம். இந்த இனிய நாள், அதாவது ஆன்மீகம் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாருக்கும் விநாயகர் பிடிக்காதவர்கள் யாருமே இருக்காது. காரணம், விநாயகரனுடைய தந்தை சிவபெருமானை வணங்குறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு சிவபெருமானுடைய குழந்தை பையன், அவருடைய பையனை கூட பையனைத்தான் முதல்ல வணங்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர் விநாயகர். அவருக்கு இன்னைக்கு விழா. இந்த விழாவுக்கு அந்த விழா அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கும்ல, அந்த அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் பிறக்கிறோம், எல்லா உயிரினங்களும் பிறக்குது. அந்த அடிப்படையில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எந்தெந்த நட்சத்திரம் நண்பர்கள், எந்தெந்த நட்சத்திரம் எதிரி, எது சுமாரானது இப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன ராசி, என்ன லக்னம், என்ன இதாக இருந்தாலும், என்ன திசை, என்ன புத்தி, எந்த அந்தரங்கம் இருந்தாலும் அதிலிருந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் தடையில்லாமல் வெற்றியை தேடி வரும். வெற்றி மேல் வெற்றி நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நல்லா பாருங்க. அதாவது எத்தனையோ பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் என்னுடைய குருமார்கள் என்னை விட என்னுடைய பையன் வயசு உள்ளவற்றிருந்துலாம் நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டதுலேருந்து நான் ஒரு சில இதுகள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு வச்சுக்கிறீங்களே. இந்த நட்சத்திரங்களில் நம்மளுடைய இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் எது எதிரி எது நண்பன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னை தொடர்பு கொண்டியல்னா வாழ்க்கையில் தோல்வி கண்டிப்பாக வரவே வராது. காரணம், இன்னைக்கு இதை செய்யலாம், இன்னைக்கு இதை செய்யக்கூடாது அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால், இப்போ உதாரணத்துக்கு தெய்வ அனுகூலகம், இப்போ மற்ற இப்போ சந்திராசிரமத்தன்னைக்கு நம்ம போய் ஒரு தெய்வத்தை கும்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பலன் கிடைக்குமா? கிடைக்காது. காரணம், அன்னைக்கு சந்திரன் அஷ்டமம். ஸோ சந்திரன் மனோகரகன். ஸோ இன்னும் எவ்வளோ சொல்லிக்கிட்டு போகலாம். ஸோ சந்திராசிரமத்தன்னைக்கு யாராவது வி விசேஷம் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. அப்போ அதே மாதிரி தெய்வத்தினுடைய அனுகூலகம், என்னைக்கு நம்ம குலதெய்வத்தை வணங்க போகிறது, ஒரு தெய்வத்தை கும்பிட்டோம்னா அது என்னைக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்கும், அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பலன் கூட கிடைக்கும். இதே நேரத்தில் இப்போ வம்பு வழக்கு சண்டை விபத்து ஆபத்து பாதிப்பு இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒரு காரியத்தை நம்ம தொடாமல் இருந்தால், செய்யாமல் இருந்தால், சப்போஸ் செய்யணும் அப்படின்னு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவானா நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். இப்போ விபத்து ஆபத்து பாதிப்பு அப்படிங்கிறயில நம்ம வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்க முடியாது. ஆனால் ரோட்டில் போகையில் இன்னைக்கு நம்மளுக்கு விபத்து ஆபத்து வரும் அப்படின்ட்டு நம்ம வண்டியில் எச்சரிக்கையாக போனோம்னா, இப்போ சந்திராசிரமத்துக்கு நம்ம எப்போ எச்சரிக்கையாக போனால் கொஞ்சம் தப்பிக்கலாம்ல. அதே மாதிரி இந்த நட்சத்திரங்களில் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியது கெடுதல் பண்ணக்கூடியது எதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் போனீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறு ஒரு ஆராய்ச்சின்னு வச்சுக்கிறீங்களே. இதை நான் வந்து என்கிட்ட இருந்து நீங்கள் பயன்பெற்றீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி வரும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.